அதனால தான் விநாயகர் சதுர்த்திக்கு களிமண் விநாயகர் வந்து ரொம்ப விசேஷம். ஞாலம் என்றால் தேங்காய், தேங்காய் இல்லாத விநாயகர் சதுர்த்தி கூடாது. மூலம் என்றால் மந்திரம். இந்த மந்திரம் நமக்கு வராத சாமின்னா அதெல்லாம் பெரிய கஷ்டம் கிடையாது. மந்திரம் என்றால் ஓம் விநாயகர் சதுர்த்திக்கு காலையிலே கும்பிட முடியவில்லை என்றாலும் 6லேருந்து 7:30 மணிக்குள்ளே இந்த மந்திரத்தையாவது சொல்லுங்கள். சும்மா உட்காந்துட்டு சோஃபாவில் உட்காந்தா கூட ஒரு 20 முறை சொல்லுங்கள். எதிரில் விநாயகர் இல்லையே வரமாட்டார் அப்படியெல்லாம் கிடையாது. விநாயகருக்கு தெரியும், எல்லா இடத்துலையும் இருப்பார். இந்த விநாயகருடைய மந்திரமும் விநாயகர் வழிபாடும் திருமண தடையிலிருந்து, படிப்பு தடையிலிருந்து, உத்தியோக தடையிலிருந்து, வியாபார தடையிலிருந்து, தேகாரோக்கிய தடையிலிருந்து, பயணங்கள் தடையிலிருந்து, லவ் கூடுறதுலேருந்து எல்லாத்திற்கும் உதவக்கூடிய மந்திரம்தான் விநாயகர்.
இப்போ இடம் கொடுக்காதவங்க.
இல்லை எப்பவுமே வலம்புரிக்கு வந்து ரொம்ப விசேஷம். என்றைக்குமே அந்த வலம்புரி விநாயகர் கும்பிடுவது தான் அதனுடைய மகத்துவம் என்பது எல்லாத்துக்கும் இருக்கிறது. விநாயகரில் எவ்வளோ வகைகள் இருக்குது, 108 விநாயகர் இருக்குது.
சார், விநாயகர் சதுர்த்திக்கு எப்பொழுதுமே வந்து களிமண் விநாயகர் வாங்கி வழிபடுறது சிறப்பு. ஆதி காலத்துல இருந்தே குடும்பமா விநாயகரையும் வச்சு வழிபடுறாங்க இல்லைங்களா? இப்போ ரெண்டுத்துல எது பண்ணா ரொம்ப சிறப்பு சார்?
இல்லை, விநாயகர் சதுர்த்தியுடைய தத்துவமே களிமண் தான். களிமண் விநாயகர் விநாயகர் சதுர்த்தி அன்று வைத்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். தத்துவம் என்னன்னா பூமி தத்துவம்னு அதுக்குண்டான அமைப்பு. களிமண்ணால் விநாயகர் உருவாக்கி நீரில் கரைத்து விடுவது. அதை என்ன, நீரில் என்றால் கங்கா ஜலமாக தாயாரிடத்தில் போய் விநாயகர் சேருவார் என்பது தான் ஐதீகம். கங்கை ரூபத்தில் இருக்கக்கூடிய பார்வதி தேவியிடம் போய் சேருவதாக ஐதீகம். அதனால தான் விநாயகர் சதுர்த்திக்கு களிமண் விநாயகர் வந்து ரொம்ப விசேஷம். விநாயகர் சதுர்த்தி வந்து இந்த வருட்டி 6/7/2024 மதியத்திலிருந்து சதுர்த்தி ஆரம்பிப்பதனால் கோயிலில் அன்று விசேஷமாக காணப்பட்டாலும் 7ஆம் தேதி தான் வீடுகளில் விசேஷமாக காணப்படுகிறது. 7/7/2024.
காலை 6 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ளாக கும்பிடுவது ரொம்ப விசேஷமாக காணப்படுகிறது. அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், ராகால யமகண்டம் பார்த்து நீங்கள் கும்பிட்டுக்குங்க, எப்போ வேணுமா கும்பலாம். அதில் இந்த நேரம் வந்து ரொம்ப விசேஷம். சூரிய உதயத்தில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, அதனால் சூரிய உதயத்துலேருந்து 1 hour பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை. விநாயகர் சதுர்த்தியின் ரொம்ப முக்கியம் காலம், ஞாலம், மூலம். இந்த காலம் என்றால் நேரம். அந்த நேரம், அதனால தான் அந்த நேரம் விடிகாலையில் பண்ணுறது ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்க. நம்ம ஏந்துக்கிறதே கஷ்டம் இல்லை. விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி தான் லீவு, கொஞ்சம் ஜாலியாக தூங்குவோமேன்னு நினைப்போம்ல. அதனால் அது உங்கள் போக்குக்கு விட்டுற. ஞாலம் என்றால் தேங்காய். தேங்காய் இல்லாத விநாயகர் சதுர்த்தி கூடாது. மூலம் என்றால் மந்திரம். இந்த மந்திரம் நமக்கு வராத சாமின்னா அதெல்லாம் பெரிய கஷ்டம் கிடையாது, எனக்கு கூட தான் வராது. மந்திரம் என்றால் ஓம் கம் கணபதியே நமக. அதில் கம் தான் மூல மந்திரம். இந்த ஓம் கம் கணபதியே நமக. விநாயகருக்கு 21 முறை எது செய்தாலும் நல்லது. அதனால தான் 21 கொழுக்கட்டை, 21 வடையெல்லாம் வச்சு படைப்பார்கள். இந்த மூல மந்திரத்தை 21 முறை விநாயகர் சதுர்த்தி என்று சொன்னால் ரொம்ப நல்லது. விநாயகர் சதுர்த்தியுடைய விசேஷமே என்னவென்றால், அன்று இரவு 4ஆம் பிறையான சந்திரனை பார்க்கணும். விநாயகருடைய இதில் ரொம்ப முக்கியம்னா, உங்களால் எந்த இதுவும் செய்யவில்லை என்றாலும் ஒரு அருகம்புல் வைத்து கும்பிட்டாலே போதுமா விநாயகருக்கு. எனக்கு நெய்வேத்தியெல்லாம் செய்கிறதுக்கு முடியல, அருகம்புல் அவருக்கு பிடித்த பழங்கள் வைத்து கும்பிட்டாவே போதும். ரொம்பெல்லாம் கஷ்டப்பட வேணாம். ஃபாரினில் இருக்கேன், இங்கெல்லாம் கும்பிட முடியல, மஞ்சள் இருக்கு இல்லையா, இல்லை மண், களிமண் கிடைச்சா களிமண்ணை பிடிச்சி ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சா விநாயகர், மஞ்சளை பிடிச்சி வச்சாவே விநாயகர். அதை மூணாவது நாள் கரைச்சி நீங்களே இதில் தண்ணியில் கரைச்சி செடி கொடிகளுக்கு ஊற்றிட்டா கூட விசேஷம். களிமண் விநாயகரை வந்து பண்ணிவிட்டு நீர்நிலை இல்லைன்னா வருத்தப்பட வேண்டாம். பக்கெட்டு தண்ணியில் கரைச்சி செடி கொடிகளுக்கு ஊற்றிட்டாவே போதுமா. சிம்பிளாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வசதிகளை வைத்து கும்பிடுவது தான் தெய்வ பிரார்த்தனைகள். அவங்க கும்பிடுறாங்க, இவங்க கும்பிட்றாங்க, அம்பானி வீட்டில் இப்படி கும்பிட்றாங்கலாம் நமக்கு வேணாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம அம்பானி தான்.
நம்ம சந்தோஷமாக கும்பிட்டாலே எல்லார் வீட்டுக்கும் விநாயகர் வருவார். வைரத்தில் விநாயகருக்கு மாலை போட்டால் தான் விநாயகர் வருவாருன்னு கிடையாது. அருகம்புல்லை வச்சு நீங்கள் சாத்தினாலும் மனதார பிரார்த்தனை செய்தாலும் வருவார். நான் பெரிய மந்திரம்லாம் சொல்ல, ஓம் கம் கணபதியே நமகன் 21 முறை மனதார பிரார்த்தனை செய்தாலே உங்கள் வீட்டுக்கு இந்த வருஷம் விநாயகர் வருவார். விநாயகர் சதுர்த்திக்கு காலையிலே கும்பிட முடியவில்லை என்றாலும் 6லேருந்து 7:30 மணிக்குள்ளே இந்த மந்திரத்தையாவது சொல்லுங்கள். சும்மா உட்காந்துட்டு சோஃபாவில் உட்காந்தா கூட ஒரு 20 முறை சொல்லுங்கள். எதிரில் விநாயகர் இல்லையே வரமாட்டார் அப்படியெல்லாம் கிடையாது. விநாயகருக்கு தெரியும், எல்லா இடத்துலையும் இருப்பார். உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஆட்கொள்வார். எல்லா இடத்திலும் இருக்கக்கூடியவர் தான் தெய்வம், தூணிலும் துரும்பிலும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு தேங்காய் ரொம்ப முக்கியம், நேரம் ரொம்ப முக்கியம், மந்திரம் ரொம்ப முக்கியம். காலம் ஞாலம் மூலத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இரவு 4ஆம் பிறை பாருங்கள். களிமண் விநாயகர் வைத்தால் 3 நாள் 5 நாட்கள் பிறகு அதை கரைப்பது விசேஷம். அது கரைக்கிறதுக்கு நம்ம வீட்டிலே கூட பண்ணிக்கலான்னு அதுக்கும் உண்டு தத்துவம், அதுக்கும் உண்டு எல்லா விதத்துலேயும் ஆல்டர்னேட் செய்து விநாயகர் சதுர்த்தி என்று ஆரம்பிக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் வரக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் கொடுக்கறதற்கு விநாயகர் வழிபாடு சிறந்த ஒரு வழிபாடாக உலகத்தில் காணப்படுகிறது. காரிய சித்தி மாலைன்னு ஒரு மந்திரம் இருக்குது. காரிய சித்தி மாலை மந்திரத்தை படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் யூடியூப்பில் எடுத்துக்கோங்க. நல்லா அற்புதமாக நிறைய பேர் பாடியிருக்காங்க. ஒரு மிக்ஸ் போட்டு விட்டிங்கன்னா 21 முறை ஓடிட்டு நிறுத்திடுங்க. அது பாட்டு ஓடட்டும், நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்கள். அந்த மந்திரம் ஓடுறச்ச புது படம் விநாயகர் சதுர்த்தி ஏதாவது சேனலில் போடுறான்னு அதை மட்டும் பார்த்துட்டு இருக்காது. இந்த மந்திரம் ஓடுறச்ச சினிமாவெல்லாம் ஓடாமல், ஃபேஸ்புக்கை நோண்டின்னு இருக்காமல், இன்ஸ்டாகிராமை நோண்டின்னு இருக்காமல், மந்திரம் ஓடுறச்ச மற்ற வேலை நீங்கள் பண்ணுங்கள், பூஜை வேலையெல்லாம். 21 முறை அந்த பாடல் காரிய சித்தி மாலையில் வந்த மகற்றும் அந்த குணப்பரப்பும் எவன்பால் உதிக்குமோன்னு அந்த பாட்டு கேட்க கேட்க திருவாக்கும் செய்கரும்பும் கைகூட்ட செஞ்சல் பெருவாக்கும் பீடு பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் யானை முகத்தானே காதலால் கூப்பிடுதம் கையின்னு ஆரம்பிக்கும். பந்த மகற்றும் ஆரம்பிக்கும். அந்த பாடலை கேட்க கேட்கவே இந்த விநாயகர் சதுர்த்தியினுடைய அருமை பிரமாதமாக இருக்கும். செல்வி ரொம்ப பெரிய பாட்டாக இருக்குதே, சினிமாவுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன்னா நான் ஏற்கனவே சொன்னது தான். ஓம் கம் கணபதியே நமக 21 முறை சொல்லிவிட்டு விநாயகரையும் கொஞ்சம் நிம்மதியாக விட்டு நீங்களும் நிம்மதியாக இருங்க. விநாயகருடைய சதுர்த்தி விசேஷ சதுர்த்தியாக வருவதற்கு நல்வாழ்த்துக்கள். எந்த நாட்டில் இருந்தாலும் விநாயகர் சிலை கிடைக்கவில்லை என்றாலும் மஞ்சள் தூளில் தண்ணியை போட்டு பிசைஞ்சு ஒரு குங்குமம் வச்சா விநாயகர் ஆயிடுவார். களிமண்ணை பிடிச்சா விநாயகர் ஆயிடுவார். நம்ம மனசு தான் எல்லாம். எந்த ரூபத்திலும் விநாயகர் இருப்பார். 21 முறை அவருக்கு எல்லாமே விசேஷம். எந்த ஊரில் கிடைக்கலனாலும் எல்லா கடையிலும் லட்டு எதாவது கிடைக்கும். 21 லட்டு வச்சு கும்பிட்டாலும் போதும். அந்த 21 லட்டு நீங்களே தின்னாமல் மற்றவங்களுக்கு கொடுக்குறது இன்னும் விசேஷம். ஸோ நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பிரசாதமாக கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு வாழ வாழ சந்தோஷமாக வாழ்வது விநாயகர் சதுர்த்தியுடைய அமைப்பு.
ஒரே நிமிஷம் சார், எனக்கு ரொம்ப நாள் ஒரு டவுட் சார். திருமண தடைக்கு வந்து விநாயகரை வழிபடலாமா?
இல்லை, விநாயகர் வந்து எல்லா தடைக்கும் முக்கியம். நீங்கள் திருமண தடைன்றது இல்லை, விநாயகரை மட்டும் கும்பிட்டாலே மற்ற தெய்வங்கள்லாம் நமக்கு வந்து அந்தந்த காலகட்டத்தில் வந்து அருள் புரியணுன்றதே சாஸ்திரம் சொல்லுது. அதனால தான் விநாயகர் இல்லாத நீங்கள் மற்ற எந்த தெய்வத்து கோயிலில் போனாலும், திருவண்ணாமலையில் போயிட்டு அருணாச்சலரை மட்டும் பார்த்துட்டு வந்தாலும் வேலைக்காகாது. விநாயகர்கிட்ட நின்று விநாயகருடைய ஓம் கம் கணபதியே நமகன்றது 21 முறை சொல்லிவிட்டு எல்லா கோயில்லையும், மதுரை மீனாட்சியாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு போயிட்டு விபூதி விநாயகர்கிட்ட போயிட்டு ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமகன்னு 21 முறை சொல்லிவிட்டு ஆரம்பிங்க. இந்த விநாயகருடைய மந்திரமும் விநாயகர் வழிபாடும் திருமண தடையிலிருந்து, படிப்பு தடையிலிருந்து, உத்தியோக தடையிலிருந்து, வியாபார தடையிலிருந்து, தேகாரோக்கிய தடையிலிருந்து, பயணங்கள் தடையிலிருந்து, லவ் கூடுறதுலேருந்து எல்லாத்திற்கும் உதவக்கூடிய மந்திரம் தான் விநாயகர். ஸோ இந்த விநாயகரை விடாமல் பிடித்து கொள்வது பெரிய அளவுக்கு நன்மையும் அனுகூலத்தையும் தரும். விநாயகர் இல்லாமல் மற்ற தெய்வங்கள் கிடையாது என்பது தான் சாஸ்திரம். ஓம் என்ற பிரணவத்தில் உதித்தது தான் விநாயகர். அதனால தான் பிள்ளையார்பட்டியுடைய விநாயகர் படம் எல்லா இடத்துலையும் ஏன் விசேஷமாக இருக்குன்னா, பிள்ளையார்பட்டி வலம்புரி விநாயகர். அந்த பிள்ளையார்பட்டி விநாயகருடைய காதுலேருந்து நீங்கள் ஆரம்பித்து துதிக்கையை முடிக்கிறச்ச, அந்த துதிக்கையை முடித்து பார்க்குறச்ச ஓம்னு வந்துடும். பிள்ளையார் படம் இருந்தால் எடுத்து வரைஞ்சி பாருங்கள். அப்போ அந்த ஓம் வந்து எவ்வளோ சிரத்தையாக அந்த விநாயகருக்கும் ஓமுக்கும் அந்த கோயின்சிடன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ஓம் என்றால் தான் அந்த மூலம்.
மூலாதாரமே ஓம். விநாயகர் என்றாலே மூலாதாரம். ஸோ கல்யாணத்துக்கு மட்டும் பார்க்காதீங்க, எது எது வாழ்க்கையில் நமக்கு தேவையோ எல்லாத்திற்கும் விநாயகர் பாருங்கள். பொண்டாட்டி கூட சண்டைன்னாலும் விநாயகரை போய் கும்பிட்டிங்கன்னா அந்த சண்டை சார்ட் அவுட் ஆகிடும்ன்றது தான் நம்பிக்கை. ஸோ வாழ்க்கையில் ஆதியும் அந்தமாக இருக்கிறது விநாயகர் மட்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும்.
சார், இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த வலம்புரி விநாயகரும் அதுக்கப்புறமா இடம்புரி விநாயகரும் சொல்லியிருந்தீங்க. அப்போ ஒரு சில பேர் வந்துட்டு கற்பக விநாயகர் இருக்காங்கல்ல பிள்ளையார்பட்டி, அது மட்டும்தான் பார்த்தா நல்லதா? அப்போ இடம்புரி பார்த்தா என்ன?
இல்லை, எப்பவுமே வலம்புரிக்கு வந்து ரொம்ப விசேஷம். என்றைக்குமே அந்த வலம்புரி விநாயகர் கும்பிடுவது தான் அதனுடைய மகத்துவம் என்பது எல்லாத்துக்கும் இருக்கிறது. விநாயகரில் எவ்வளோ வகைகள் இருக்குது, 108 விநாயகர் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், எல்லா விநாயகர் இருந்தாலும் வீட்டில் ஒரு வலம்புரி விநாயகரை வைத்து ஒரு படமாவது வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் அதுக்கப்புறம் விநாயகருடைய 108 நார்த்தகம் பண்ணக்கூடிய விநாயகர் வரைக்கும் இருக்கார், டான்ஸ் ஆடுற விநாயகர் கூட இருக்கார், தவுள் அடிக்கக்கூடிய விநாயகர் வரைக்கும் இருக்கார். உங்களுக்கு எந்தெந்த விநாயகர் பிடிக்குமோ அதெல்லாம் வச்சுக்கோங்க. விநாயகர் வந்து எல்லா இடத்துலையும் வைக்கலாம். விநாயகருக்கு மட்டும்தான் தெய்வத்தில் வந்து திசைகள் கிடையாது. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு நீங்கள் எல்லாத்துலேயும் வைக்கலாம். ஆனால் மற்ற தெய்வத்திற்கெல்லாம் திசைகள் உண்டு. அதனால் விநாயகருக்கு மட்டும் எக்ஸம்ஷன். அத்தனை இடத்துலையும் பெட்ரூம்லேயும் வச்சுக்கலாம். விநாயகரை வந்து நீங்கள் பாத்ரூமில் கூட வச்சுக்கலாம். விநாயகரை பார்த்துட்டு தான் நான் குளிப்பேன்னா சந்தோஷமாக குளிக்கலாம். அந்த அளவுக்கு எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தினுடைய உருவம் வைக்கக்கூடியதுன்னா விநாயகர். அதில் வலம்புரி விநாயகர் வீட்டில் கண்டிப்பாக ஒரு இடத்தில் ஒரு விநாயகர் வலம்புரி இருக்கணும். இருந்துட்டு மற்ற விநாயகரெல்லாம் வைத்து கொள்வதனால் ஒரு குறையும் கிடையாது.
Okay sir. Sir, last ஒரே ஒரு கேள்வி. கண் திருஷ்டிக்கு நிறைய சொல்கிறாங்க. ஆனால் இந்த யானை தும்பிக்கை தூக்குன மாதிரி இருக்கிறதா இருந்தாலும் வீட்டுக்கு நல்ல அதிர்ஷ்டம் சொல்கிறாங்க. இல்லைன்னா கண் திருஷ்டி விநாயகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தனி சிறப்புகள் ஏதாச்சும் இருக்குங்களா? ஏன் கண் திருஷ்டி விநாயகர்?
இல்லை, கண்டிஷ்டி விநாயகருக்கும் நானுக்கும் அதுக்கும் சம்மந்தம் எனக்கு கிடையாது. கண்டிஷ்டி விநாயகர் என்றாலே கருப்பு கலரில் இருக்கக்கூடிய விநாயகரை வைத்துக்கொள்வது, பிள்ளையார்பட்டியுடைய விநாயகரை வைத்துக்கொள்வது, கருப்பு கலர் விநாயகர் படத்தை வீட்டு வாசலில் வைத்துக்கொள்வது, உள்வாசலில் வைத்து கொண்டாலே இந்த கருப்பு வந்தாவே டிஷ்டி போகும். அதில் கருப்பு கலரில் திவ்யமாக பிள்ளையார்பட்டி விநாயகர் இருக்கிறனால அதை வச்சுக்கினாவே மற்றதெல்லாம் நல்லா வரும். ஸோ வச்சு பாருங்கள். அது வந்து தங்க கவசம் வந்து வீட்டில் பூஜையில் வைங்க, வியாபார ஸ்தலத்தில் வைங்க. கருப்பு கலருடைய பிள்ளையார்பட்டி படம் வந்து எல்லா இடத்துலையும் வைக்கலாம். அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக டிஷ்டியும் போக்கும், நன்மைகளும் தரும், நிம்மதியும் தரும்.